தமிழகத்திலே ஜூன் நான்கு பிறகு திமுகவே இருக்காது திராவிட கட்சிகளே இருக்காது வாய்க்கையே பேசினார்களா கேள்வி கேட்டீங்களா சரித்திரம் படைத்த வகையில் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்ற அத்தனை தேர்தலும் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தலைமையில் உள்ள கூட்டணி தொடர்ந்து வெற்றியினை பெற்று வருகிறது அதுவும் பார்த்தீங்கன்னால் என்றால் முறையாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது தொகுதியிலே நமது திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது தொடர்ந்து இந்த முறை போன்ற முறை சட்ட முறை ஒரு தொகுதியை எங்களை கை ஆனால் இந்த முறை நாற்பது தொகுதிலும் எங்கள் தளபதி புகா ஸ்டாலின் தலைமையில் இருந்த கூட்டணி வெற்றி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனை இந்திய அளவிலே நாங்கள் படித்திருக்கிறார்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கழகத்தின் மீது உள்ள நம்பிக்கைக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்கள் எங்களுக்கு எங்கள் மத்திய சென்னை தொகுதிக்கு முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றிடுவோம் ஏற்கனவே சொன்னது போல் தான் மத்திய சென்னையிலே குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது அதை தீர்ப்பதற்காக ஏற்கனவே முதல்வர் அவர்கள் தலைமை செயலாளர் தலைமையிலே ஒரு குழுவை வைத்து இன்று பார்த்துக்கின்றால் முதல் முறையாக சிக்னல் இல்லா அண்ணா சாலையை நான் பார்த்திருக்கின்றோம் மேலும் பல புதிய பாலக மேம்பாலங்களுக்கு வரவே இருக்கிறது பறக்கும் சாலைகள் திட்டங்கள் வரவே இருக்கிறது இதனால் சென்னையிலே குறிப்பாக மத்திய சென்னையிலே சா போக்குவரத்து நெரிசல் குறையும் அதேபோல் பார்த்துக்கின்றால் தொடர்ந்து எனது மேம்பாட்டு நிதியின் மூலமாக முதல் முறையாக இது பார்த்தீங்களா நடை மேம்பாலம் அதே போல் அண்ணா சதுகத்திலே பேருந்து நிலையம் என்று பல திட்டங்கள் பண்ணியிருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் மக்கள் பயன்பெறுகிற அதே மாதிரி அதேபோல் பார்த்துக்கின்றால் எங்கள் சூலைமேட்டிலே மக்கள் எளிதாக ஒரு பாலத்தை வந்து கட்டி கொடுத்துருக்கிறோம் தொடர்ந்து மக்கள் பயன்படுகிற வகையிலே பேசிக் பார்த்தீர்கள் இது இந்த மத்திய சென்னையிலே இரண்டு எங்களுக்கு இரண்டு எனக்கு எங்களுக்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள் குறிப்பாக பார்த்துக்கின்றால் எங்கள் அமைச்சர் திரு பி கே பாபா அவர்களுக்கும் மற்ற மாவட்ட செயலர் திரு சிற்றரசு அவர்களுக்கும் அதேபோல் எங்கள் பிரச்சாரத்திலே குறிப்பாக ஸ்டார் பிரச்சார யார் என்றால் எங்கள் இளைஞரணி செயலாளரும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை விளையாட்டு அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழகத்திலே ஜூன் நான்கு பிறகு திமுகவே இருக்காது திராவிட கட்சிகளே இருக்காது வாய்க்கையே கேள்வி கேட்டீங்களா நாங்கள் ஜனநாயக முறையில் நாகரிகமான அரசியலை நாங்கள் செய்தோம் தரக்குறைவாக நாங்கள் எங்கேயுமே மாலைகளை நாங்கள் விற்கவில்லை மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் எடுத்துக்கூறி மக்களுக்கு தீர்வு காண்கிறோம் பிரச்சினையை பேசினோம் அதனால்தான் மக்கள் எங்கள் தலைவருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிகப்பெரிய வாய்ப்பினை தந்துள்ளார்கள்